வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகளை கொடுத்துட்டு வாங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
அத்தியாயம் ஐம்பத்தி எட்டு. அன்று திவ்யாவை பெண் பார்ப்பதற்காக தேவ் குடும்பத்தினர் வருவதாக இருந்தது. அனைத்து ஏற்பாடுகளும் தடபுடலாக நடந்து கொண்டிருந்தன. காலையிலேயே ஆதித்யனின் குடும்பம் கௌதமின் வீட்டில் ஆஜராகியிருந்தது. வீட்டை அலங்கரிப்பதிலும் ஆதித்யனும் கௌதமும் ஈடுபட்டிருக்க சமையல் வேலைகளை வேலைக்காரர்கள் துணையோடு லட்சுமி ஏற்றுக்கொண்டார். நித்திலாவும் சுமித்ராவும் திவ்யாவை தயார்படுத்தும் வேலையில் இறங்கியிருந்தனர். சுந்தரம் தாத்தாவும் கமலா பாட்டியும் வழக்கம் போல் தங்களுக்குள் செல்ல சண்டைகள் போட்டு கொண்டிருந்தனர். இவர்கள் அனைவரையும் கவனித்தபடி செய்தித்தாளில் மூழ்கியிருந்தார் மாணிக்கம். நான் படிக்க வேண்டும், இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம் முரண்டு பிடித்த திவ்யாவை, முதலில் மாப்பிள்ளையை பார், மற்றதெல்லாம் பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று கூறி சமாதானப்படுத்தி இருந்தனர் நித்திலாவும் சுமித்ராவும். இருந்தும் குழம்பிக்கொண்டே தன் அறையிலேயே அடைந்திருந்த திவ்யாவை தனியாக சந்தித்து பேசினான் கௌதம். திவி, உன்னை மீறி எதுவும் நடக்காதுடா. இந்த அண்ணன் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கில்லையா? தங்கையின் தலையை பாசத்துடன் கோதியபடி வினவிய கௌதமை நிமிர்ந்து பார்த்த திவ்யா விழிநீர் பெருக அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள். எந்த ஒரு பெண்ணிற்குமே முதல் முறை அவளது திருமண விஷயங்களை பற்றி பேசும்போது மனம் நிறைய குழப்பம் வரும். இன்னதென்று விளங்காத பயம் அடிவயிற்றை ஜில்லிடச் செய்யும். ஏனென்று அறியாமலேயே கண்ணீர் சுரக்கும். அனைத்து பெண்களுமே தங்களது வாழ்நாளில் சந்திக்கும் காலகட்டம்தான் இது. அந்த நிலையில்தான் திவ்யாவும் இருந்தாள். பயமா இருக்கு அண்ணா, சிறு தேம்பலுடன் கூறியவளின் முதுகை ஆதரத்துடன் தடவி கொடுத்தவன், அண்ணன் இருக்கேன் இல்லையா, பயப்படக்கூடாதுடா. நீ ஜஸ்ட் வந்து மாப்பிள்ளையோட மாப்பிள்ளையை மட்டும் பார்த்துட்டு போ. பிடிச்சிருந்தா மேற்கொண்டு பேசலாம், இல்லையா வேண்டாம்னு மறுத்துடலாம். உன் விருப்பத்துக்கு எதிராக இங்க எதுவும் நடக்காது. அவன் கூறிய உறுதிமொழியில் அவள் சற்று தெளிந்தாள். அமைதியான மனநிலையோடு பெண் பார்க்கும் படலத்திற்கு தயாரானாள். வரிசை கட்டி கொண்டு ஒன்றன் பின் ஒன்றாக அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள் நுழைந்த இரண்டு கார்களை கௌதம் வீட்டு பால்கனியிலிருந்து எட்டி பார்த்த லட்சுமி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க, நீ போய் திவ்யா ரெடியாகிட்டாளான்னு பார்த்துட்டு வா, தன்னருகில் நின்றிருந்த மருமகளுக்கு உத்தரவிட்டார். இதோ அத்தை. கரும்பச்சை வண்ண பட்டுப்புடவையில் எளிமையான அழகோடு மிளிர்ந்து கொண்டிருந்த நித்திலா மாமியாரின் உத்தரவுக்கு பணிந்து திவ்யாவின் அறையை நோக்கி நடந்தாள். இவள் கதவை திறந்து கொண்டு உள்ளே போகும்போது திவ்யாவின் கூந்தலில் நெருக்கமாக தொடுத்த மல்லிகை பூச்சரத்தை சூட்டி கொண்டிருந்தாள் சுமித்ரா. அவங்கெல்லாம் வந்துட்டாங்க, திவி ரெடியா? சுமித்ராவிடம் கேட்டபடியே உள்ளே நுழைந்தாள் நித்திலா.
அதுக்குள்ள வந்துட்டாங்களா? எனக்கு பயமா இருக்கு அண்ணி. மிரண்டு விழித்தபடி சுமித்ராவின் கையை பற்றி கொண்ட திவ்யா மாம்பழ வண்ண பட்டு புடவையில் அப்படியொரு அழகாக இருந்தாள். நீ ஏன் இதை பொண்ணு பார்க்கிற ஃபங்க்ஷன்னு நினைக்கிற திவி? இப்போ நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்தால் நம்ம வாங்கன்னு கேட்டுட்டு காஃபி கொண்டு போய் கொடுப்போம் இல்லையா, அப்படின்னு நினைச்சுக்கோ. கனிவான புன்னகையுடன் அதையும் இதையும் கூறி அவளை சமாதானப்படுத்தி கொண்டிருக்கும் போதே வெளியே இருந்து திவ்யாவை கூட்டிட்டு வாங்க என்ற கமலா பாட்டியின் குரல் கேட்டது. நித்திலாவும் சுமித்ராவும் திவ்யாவை அழைத்து கொண்டு வெளியே வந்தனர். ஆயிரம் மடங்கு வேகமாய் இதய துடிப்பு எகிரி குதிக்க மென்னடை நடந்து வெளியே வந்து பதுமையைப் போல் நின்றாள் திவ்யா. எல்லோருக்கும் வணக்கம் சொல்லு திவி. நித்திலா அவளது காதோரம் கிசுகிசுக்க அனைவரையும் நிமிர்ந்து பார்க்காமலேயே அல்லி மொட்டு போல் கரம் குவித்து வணக்கம் சொன்னாள் திவ்யா. அவள் கையில் காஃபி ட்ரேயை திணித்த தி சுமித்ரா, எல்லோருக்கும் கொண்டு போய் கொடு மென்குரலில் கூற அதை வாங்கி கொண்டு கைகள் நடுங்க கால்கள் பின்ன மாப்பிள்ளை வீட்டினரை நோக்கி அடியெடுத்து வைத்தாள். Thank you. குறும்பு குறும்புடன் கம்பீரமாக ஒலித்த குரலில் படக்கென்று நிமிர்ந்து பார்த்தாள் திவ்யா. அங்கு வசீகரமான புன்னகையை இதழ்களில் நோக்கி தேக்கியபடி கண்களில் குறும்பு மின்ன அமர்ந்திருந்தவன் அவளது பார்வையை எதிர்பார்த்தவன் போல் சட்டென்று சிந்தாமல் சிதறாமல் அள்ளிக்கொண்டான். அத்தோடு நிற்காமல் மின்னல் வேகத்தில் அவளை பார்த்து ஒற்றை கண்ணை சிமிட்டி வைக்க விதிர்த்து போனவளாய் சுமித்ராவின் அருகில் சென்று நின்று கொண்டாள் அவள். இங்கே வந்து உட்காருமா? முகம் முழுக்க புன்னகையுடன் அவளை அழைத்து தன் பக்கத்தில் அமர்த்தி கொண்டார் தேவதர்ஷனின் தாய். அவர் முகத்தில் நிறைவு தெரிந்தது. தன் மகன் தேர்ந்தெடுத்த பெண் மகாலட்சியைப் போல் இருப்பதில் வந்த நிறைவு அது. நிறைவுடன் அவர் தன் கணவரின் முகம் பார்க்க அந்த பார்வையை புரிந்து கொண்டவராய், எங்க குடும்பத்துல எல்லோருக்கும் சம்மதம். இதுவரைக்கும் எங்க மகனோட ஆசைக்கு நாங்க குறுக்கே நின்றதில்லை. உங்க வீட்டு பொண்ணை எங்க மருமகளா எடுத்துக்கிறதுக்கு எங்களுக்கு மனப்பூர்வமான சம்மதம். உங்க பக்கம் எப்படி? கணீர் குரலில் பேச்சை ஆரம்பித்தார் தேவதர்ஷனின் தந்தை. திவ்யாவின் பதில் தெரியாமல் இவர்களுக்கு என்ன மறுமொழி கூறுவது என்று யோசனையுடன் கௌதம் திவ்யாவை நோக்க அவளோ தலையை குனிந்து கொண்டு அமர்ந்திருந்தாள். உங்க வீட்டு சம்மந்தம் கிடைக்கிறதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணும் சார். கௌதம் கூறிக்கொண்டிருக்கும் போதே சட்டென்று விழியுயர்த்தி அவனை பார்த்த திவ்யாவின் விழிகளில் குழப்பம் குடிக்கொண்டிருந்தது. அவள் விழிகளில் தெரிந்த குழப்பத்தையும் மிரட்சியையும் அலைப்புறுதலையும் தேவதர்ஷன் கண்டு கொண்டான். ஒரு கணம் அவனது புருவங்கள் சுருங்கி முகம் யோசனைக்கு தாவியது. அடுத்த கணம் இயல்பு நிலைக்கு திரும்பியவன் சற்றும் தாமதிக்காமல், நான் திவ்யா கூட தனியா பேசலாமா என்று கேள்வி எழுப்பியிருந்தான் கௌதமை நோக்கி. என்ன சொல்வது என்று தெரியாமல் கௌதம் விழித்து கொண்டிருக்க மாணிக்கம்தான் நிலைமையை சமாளித்தார். ஓ ஷியோர், ரெண்டு பேரும் கலந்து பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க என்றவர் நித்திலாவிடம் திரும்பி, ரெண்டு பேரையும் பால்கனிக்கு கூட்டிட்டு போமா என்றார்.
இருவரையும் அழைத்து கொண்டு பால்கனிக்கு சென்றவள் இருவருக்கும் தனிமையை அளித்துவிட்டு அங்கிருந்து அகன்றாள். விட்டால் தரையில் புதைந்து விடுபவள் போல் தலையை குனிந்தபடி விரல் நகங்களை ஆராய்ந்து கொண்டிருந்தாள் திவ்யா. ஒரு காதல் புன்னகையுடன் அவளது தவிப்பை ரசித்து கொண்டு அமர்ந்திருந்தான் தேவதர்ஷன். சோ, என்ன குழப்பம் உனக்கு? எடுத்தவுடனேயே தனது மனதில் இருந்த குழப்பத்தை கண்டு கொண்டு கேள்வி கேட்டவனை ஆச்சரியத்துடன் நிமிர்ந்து பார்த்தாள் திவ்யா. அவளது ஆச்சரிய பார்வையை கண்டும் காணாமல் விட்டவன், உன் மனசுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்குது, எதுவா இருந்தாலும் தயக்கமில்லாம என்கிட்ட சொல்லலாம் மெல்லிய குரலில் அவன் வினவ, இப்போ இந்த கல்யாணம் வேண்டாம் ஒருவாறாக தைரியத்தை திரட்டிக்கொண்டு கூறி முடித்தாள் அவள். கல்லூரியின் இறுதியாண்டில் அடியெடுத்து வைத்திருந்தவளுக்கு அப்போதைக்கு படிப்பு மட்டும்தான் மனதில் இருந்தது. சின்னஞ்சிறிய சிட்டாக சிறகடித்து கொண்டிருந்தவளுக்கு அந்த திருமண செய்தி ஒரு பயத்தை கொடுத்திருந்தது. அந்த பயத்தில்தான் அவ்வாறு கூறினாள். இப்போதைக்கு தானே இந்த கல்யாணம் வேண்டாம், இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாமா? அவளது முகத்தில் தெரிந்த மிரட்சியை கண்டு கொண்டவனாய் அவன் குறும்பு குரலில் வினவ, அவள் இன்னும் அதிகமாக மிரண்டு விழித்தாள். அவளது மருண்ட பார்வையில் சிக்கி சின்னாபின்னமாகிக் கொண்டிருந்த மனதை முயன்று மீட்டெடுத்தவன் அவளது முகத்தையே தன் கூர் விழிகளால் ஆராய்ந்தான். ஒருவேளை யாரையாவது லவ் பண்றியா? இதை கேட்கும் போதே அவன் இதயம் that that என்று பந்தய குதிரையாய் ஓடியது. எப்பொழுது துள்ளி குதித்து கொண்டிருக்கும் புள்ளிமானாய் அவளை கல்லூரியில் பார்த்தானோ அன்றிலிருந்து அவளை ஒரு மகாராணியாய் தன் இதயத்தில் குடியேற்றி கொலு வைத்திருக்கிறான். தன் காதலை கையில் பிடித்து கொண்டு அவன் அவளது பதிலை எதிர்நோக்கி இருக்க, அவனை ஏமாற்றாமல் இல்லை என்று பட்டென்று பதிலளித்து அவன் காதலை உயிர்த்தெழச் செய்தாள் அந்த நங்கை. உதட்டை குவித்து மூச்சை வெளியிட்டவன், அப்புறம் என்ன பிரச்சனை, ஏன் கல்யாணம் வேண்டாம்னு சொல்ற? இலகுவான குரலில் வினவினான். நான் நான் படிக்கணும். அவள் குரல் அவளுக்கே கேட்டிருக்குமா என்பது சந்தேகமே. அவ்வளவுதானே, கல்யாணத்துக்கு பிறகு படி, நானே உன்னை படிக்க வைக்கிறேன். அவன் குரலில் அப்படியொரு மென்மை. ஏனோ அவனது குரலும் தன்னை பார்க்கும்போது அவனது கண்களில் தெரித்து விழும் காதலும் அவளை அவன்பால் சாய்ப்பதற்கு போதுமானதாக இருந்தது. அதிலும் கண்களோடு சேர்ந்து அவனது உதடுகள் சிந்தும் குறும்பு புன்னகை அவளது மனதிற்குள் இனம் புரியாத சாரலை அள்ளி தெளித்தது. மனதிற்குள் ஏற்பட்ட குறுகுறுப்பு அவனை நிமிர்ந்து பார்க்க முடியாமல் அவளை தடுக்க, முந்தானையில் நுனியை சுருக்கிடுவதும் அவிழ்ப்பதுமாக தலையை குனிந்து கொண்டு அமர்ந்திருந்தாள். அவளது அமைதியை கவனித்தவன், ஒருவேளை என்னை உனக்கு பிடிக்கலையோ? படிக்கணும்னு சொல்றது இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ஒரு காரணமோ? அவன் கூறிய அடுத்த நொடி சட்டென்று நிமிர்ந்து பார்த்தாள் திவ்யா. அத்தோடு இல்ல, அப்படியெல்லாம் இல்ல என்றாள் வேகமாக. அப்படித்தான், என்னை உனக்கு பிடிக்கல. அவள் கண்களை விட்டு இம்மியளவும் பார்வையை விலக்காமல் கூர்மையாக அவளையே பார்த்தபடி அழுத்தமாக கூற, எனக்கு பிடிச்சிருக்கு பட்டென்று அவளிடமிருந்து வந்தன வார்த்தைகள். எதை? என்னுடைய சட்டையையா? அவனது சட்டையை விட்டு மேலே ஏறாத அவளது பார்வையை ரசித்தவனாய் அவன் உல்லாசமாய் வினவ, அவனது எதிர்பார்ப்பு பொய்க்கவில்லை. அவளது விழிகள் உயர்ந்து அவனது பார்வையை கவ்விக்கொண்டது. உங்களை பிடிச்சிருக்கு. சுட்டு விரலை அவனை நோக்கி சுட்டிக்காட்டியபடி கூறியவளின் முகம் அந்திவானமாய் சிவந்திருந்தது. அவள் கூறிய விதமும் சிவந்த அவள் முகமும் அவனது உதடுகளில் ரசனையான புன்னகையை குடியமர்த்தியது. அப்போ கல்யாணத்துக்கு நாள் பார்க்க சொல்லிடலாமா? மெலிதாக விசிலடித்தபடி ஒற்றை புருவத்தை உயர்த்தி அவன் வினவ, ம். நாணமும் காதலும் போட்டி போட உம் கொட்டிவிட்டு ஓடிவிட்டாள் திவ்யா. அதன் பிறகு மளமளவென்று வேலைகள் நடந்தேறின. இன்னும் மூன்று மாதம் கழித்து வரும் முகூர்த்தத்தில் திருமணம் என்று முடிவு செய்யப்பட்டது. அங்கு இரு உள்ளங்கள் கல்யாண கனவுகளில் மிதக்க ஆரம்பித்தன. நாட்கள் உருண்டோட வாரங்கள் மாதங்களாயின. திவ்யாவின் திருமணத்திற்கு இன்னும் ஒரு மாதமே இருக்கின்றது என்ற நிலையில் அனைவரும் கல்யாண வேலைகளில் தங்களை மூழ்கடித்து கொண்டனர். நித்திலா, சுமித்ரா மற்றும் திவ்யா ஆகிய மூவரும் மணப்பெண்ணிற்கு தேவையான உடைகள், நகைகள் மற்றும் பிற ஜாமான்கள் வாங்குவது என கடைவீதி கடைவீதியாக சுற்றி கொண்டிருந்தனர். திருமணத்திற்கான மற்ற வேலைகளை ஆதித்யனும் கௌதமும் கவனித்து கொண்டனர். பெரியவர்கள் என்ற முறையில் மாணிக்கமும் லட்சுமியும் தான் முன்னின்று ஒவ்வொன்றையும் அலசி ஆராய்ந்து முடிவெடுத்தனர். இப்படியாக திருமண வேலைகள் ஜரூராக நடந்து கொண்டிருந்தன. தேவதர்ஷன் திவ்யாவை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. இருவரும் விழிகள் நிறைய கனவுகளை சுமந்து கொண்டு அலைபேசியே கதியென்று கிடந்தனர். அன்று ஆதித்யனின் பிறந்த நாள். முதல் நாளே கடைவீதிக்கு சென்று ஆதித்யனுக்காக பார்த்து பார்த்து ஒரு கைக்கடிகாரத்தை வாங்கி வந்திருந்தாள் நித்திலா. அதன் விலையே லட்சக்கணக்கில் வந்தது. அவள் வேலை செய்த காலங்களில் சேமித்து வைத்திருந்த பணத்தில் அதை வாங்கியிருந்தாள். ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த ஆதித்யனின் இமைகளின் மீது சில்லென்று ஏதோ குறுகுறுக்கவும் முகத்தை சுளித்தபடி திரும்பி படுத்தான். இப்பொழுது அந்த குறுகுறுப்பை தனது காதோரத்தில் உணர்ந்தவன் தூக்கம் கலைய எரிச்சலுடன் கண் விழித்தான். எரிச்சலுடன் இமைகளை பிரித்தவனின் விழிகளில் அடுத்த கணம் காதல் அழையா விருந்தாளியாய் வந்து ஒட்டிக்கொண்டது. தலைக்கு குளித்திருந்த ஈர கூந்தலை விரித்து விட்டபடி தன் கூந்தல் நுனியாய் அவனது காதோரத்தில் குறுகுறுப்பு மூட்டிக்கொண்டிருந்தாள் அவனது செல்ல பேபி. இவன் கண் விழித்ததும் அவனை பார்த்து கலுக்கென்று சிரித்து வைத்தாள். என்னடி காலையிலேயே இப்படி ஒரு தரிசனம் தர்ற? மயிர்கழுத்து வண்ணத்தில் புடவை அணிந்து கொண்டு தோகை விரித்தாடும் இளம் மயிலாய் கூந்தலை விரிய விட்டிருந்தவளை ரசனையுடன் பார்த்தபடி வினவினான் ஆதித்யன். என் குட்டி பையனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவனது காதோரம் குனிந்து மெல்ல முணுமுணுத்தாள் அவள். கணவனது பிறந்த நாள் அவளது மனதில் இருந்த கோபத்தையும் உறுத்தலையும் அப்போதைக்கு மறைத்திருந்தது.
ரொம்பவும் அழகான பிறந்த நாள் மயக்கத்துடன் கூறியவனின் கரங்கள் அவளை தன்னை நோக்கி இழுத்தன. அவனது செயலை எதிர்க்காமல் படுத்திருந்தவனின் மார்பில் தலை வைத்து வாகாக சாய்ந்து கொண்டவள் அவனது இடது கையை பற்றி தான் வாங்கியிருந்த கைக்கடிகாரத்தை கட்டிவிட்டாள். என்னுடைய செல்ல நாய்க்குட்டிக்கு அதனுடைய எஜமானியுடைய பரிசு. அவன் விழி பார்த்து உரைத்தவளின் விழிகளோடு தன் பார்வையை கலந்தவன், thanks D குட்டிமா, ரொம்ப அழகா இருக்கு என்றபடி அவளை மென்மையாக அணைத்து கொண்டான். சிறிது நேரம் அமைதியில் கழிய பிறகு அவனே ஆரம்பித்தான். பேபி, ம் என் பிறந்த நாளுக்கு நான் கேட்கிற பரிசை தருவியா? அவன் குரல் தாபமாய் வெளிவந்தது. என்ன? உன் முத்தம், உன் குட்டி பையனுக்காக ஒரே ஒரு முத்தம் இங்கே தருவியா? அவன் தன் உதடுகளை தொட்டு காண்பித்து வினவ அவ்வளவு நேரம் இருந்த இணக்க நிலை மாறியவளாய் பட்டென்று எழுந்தாள். ஏனோ ஆதித்யன் அவளை கணவனாக நெருங்கும் போதெல்லாம் அவளுக்கு தன்னுடைய விருப்பமில்லாமல் தன்னுடைய சம்மதத்தை பொருட்படுத்தாது தன் கழுத்தில் தாலி கட்டிய ஆதித்யனின் பிடிவாதம்தான் ஞாபகத்திற்கு வந்தது. என்னுடைய விருப்பத்திற்கு இவரிடம் இருக்கும் பதில்தான் என்ன என்ற கேள்வி மனதில் எழுந்து அவளை இறுகச் செய்துவிடும். அப்பொழுதும் அதே கேள்வி மனதில் எழ அவனை விட்டு விலகியவள், குளிச்சுட்டு கீழே வாங்க, அவன் முகம் பார்க்காமல் உரைத்துவிட்டு வெளியேறிவிட்டாள். சிறு பெருமூச்சை வெளியிட்டபடி குளியலறைக்குள் புகுந்தவன் குளித்து முடித்துவிட்டு அவள் தயாராய் எடுத்து வைத்திருந்த கோட் சூட்டை அணிந்து கொண்டான். நிலை கண்ணாடியில் தெரிந்த தனது பிம்பத்தை பார்த்தபடி கழுத்து டையை சரி செய்து கொண்டிருந்தவனின் கண்களில் நித்திலா பரிசளித்த கைக்கடிகாரம் வந்து விழுந்தது. காதல் புன்னகையோடு அதை கையில் எடுத்தவன் தன் மணிக்கட்டில் கட்டி கொண்டான். ஏதோ அவளையே முத்தமிடுவது போல் மிக மென்மையாய் அந்த கைக்கடிகாரத்தில் தனது உதடுகளை ஒற்றியடித்தவன் பிறகு தனது செயலை நினைத்து வெட்கியவனாய் புன்னகையோடு வெளியேறினான். தாத்தா பாட்டியிடமும் தாய் தந்தையரிடமும் ஆசிர்வாதம் வாங்கியவன் அனைவரது வாழ்த்துக்களையும் மனநிறைவோடு பெற்றுக்கொண்டான். வழக்கம் போல் நித்திலா பரிமாற சாப்பிட்டு கொண்டிருந்த ஆதித்யன், பேபி, நான் கேட்ட கிஃப்ட் ஞாபகம் இருக்கா? அடிக்குரலில் முணுமுணுக்க அவளோ, கேசரி சாப்பிடுங்க, நானே செய்தது என பேச்சை மாற்றினாள். அவள் பேச்சை மாற்றுவதை புரிந்து கொண்டவன் சிறு கடுப்புடன் நிமிர்ந்து பார்க்க நிமிர்ந்து பார்த்தவனின் பார்வையில் வெண்ணெய் போன்று குழைவான அவளது இடுப்பு கண்ணில் பட நறுக்கென்று கிள்ளி வைத்து விட்டான். ஆ என்று துள்ளி அலறியவள் வெகு பாடுபட்டு கையிலிருந்த பாத்திரத்தை கீழே போடாமல் சுதாரித்தாள். சாப்பிட்டு கொண்டிருந்த சுந்தரம் தாத்தாவும் கமலா பாட்டியும் இவளது அலறலில் என்னாச்சுமா என்றபடி நிமிர்ந்து அவளை பார்க்க அவளோ என்ன சொல்வது என்று தெரியாமல் திரு திருவென விழித்து கொண்டிருந்தாள். ஆதித்யனோ படுச்சமர்த்தாய் அமர்ந்து நல்ல பிள்ளை போல் சாப்பிட்டு கொண்டிருந்தான். என்னாச்சுன்னு சொல்லு பேபி, பெரியவங்க கேட்கிறாங்கல்ல, குறும்பு புன்னகையுடன் கேள்வி வேறு கேட்டு வைத்தான். அவனது முகத்தில் வழிந்த குறும்பில் அவளுக்குள்ளும் துடுக்குத்தனம் தலை தூக்கியது. இருடா சொல்லி வைக்கிறேன், பார்வையாலேயே அவனுக்கு செய்தி சொல்லியவள், இங்கே பாருங்க பாட்டி, உங்க பேரன் சும்மா இருக்காம என் அதற்கு மேல் என்ன சொல்லி இருப்பாளோ? அதற்குள் ஐயையோ என்ற ஆதித்யனின் அலறலை கேட்டு அனைவரும் அவன் புறம் திரும்பினர்.
புரை ஏறிக்கிச்சு தாத்தா. ம் ஏய் தண்ணி கொடுடி. நெஞ்சை பிடித்து கொண்டு இருமியபடி அவர்களை சமாளித்தவன் திரும்பி நித்திலாவை முறைத்தான். அச்சோ, பார்த்து சாப்பிடக்கூடாதா அத்தான்? அவனை பார்த்து கண் சிமிட்டியபடியே தண்ணீர் கிளாஸை எடுத்து அவன் கையில் திணித்தாள். ராட்சசி, இருடி உன்னை வச்சுக்கிறேன். ரகசியமாய் அவன் அவளை மிரட்ட அவளோ உதட்டை நெளித்து வளைத்து சுளித்து பழிப்பு காட்டினாள். ஒரு கணத்திற்கும் அதிகமாகவே அவள் இதழ்களில் நிலைத்த தனது பார்வையை வெகு சிரமப்பட்டு கட்டுக்குள் கொண்டு வந்தவன் ஒருவாறாக சாப்பிட்டு முடித்து எழுந்தான். அனைவரிடமும் சொல்லிக்கொண்டு வாசலுக்கு விரைந்தவனின் பின்னாலேயே அவனை வழியனுப்புவதற்காக விரைந்தாள் நித்திலா. வாசலுக்கு வந்தவன் யாரும் இல்லாததை உறுதிப்படுத்தி கொண்டு அவளது கைகளை பிடித்து இழுத்தபடி முல்லைக்கொடியின் மறைவுக்கு சென்றான். என்னை விடுங்க. திமிரியவளின் இடையை தன் இரு கைகளாலும் அழுந்த பற்றி சிறை செய்தவன், என்னடி அவ்வளவு தைரியமா? தாத்தா பாட்டி கிட்ட சொல்ல போற, இப்போ இதையும் போய் சொல்லுடி பார்க்கலாம். கூறியபடியே அவளது இதழ்களை சிறை செய்யும் நோக்கத்துடன் அவள் முகம் நோக்கி குனிய, கண்ணிமைக்கும் நேரத்தில் அவனிடமிருந்து திமிரி விலகியவள் அவனுக்கு பழிப்பு காட்டிவிட்டு ஒரே ஓட்டமாக உள்ளே ஓடிவிட்டாள். ராட்சசி, வாய்க்குள் முணுமுணுத்தவன் தனக்குள் புன்னகைத்தவாறே அவ்விடத்தை விட்டு அகன்றான். அலுவலகத்திற்கு சென்று ஆதித்யனோடு மதிய உணவை உண்டுவிட்டு வீட்டிற்கு வந்த நித்திலாவிற்கு தூக்கம் கண்களை சுழற்ற இழுத்து போர்த்தி கொண்டு உறங்கிவிட்டாள். மாலை ஐந்து மணிக்கு ஆதித்யன் வந்துதான் எழுப்பினான். நல்ல தூக்கமா பேபி? ம். கொட்டாவியை வெளியேற்றியபடியே அவளும் கொட்ட, சரி கிளம்பு, எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாம். அணிந்திருந்த கோட்டை கழட்டியபடியே அவளிடம் கூறினான். வெளியே போகலாம் என்ற வார்த்தையில் விழிகளில் ஒட்டி கொண்டிருந்த மிச்ச தூக்கமும் சொல்லாமல் கொள்ளாமல் பறந்துவிட, ஹை ஜாலி, எங்கே போகலாம்? குதூகலித்தாள் நித்திலா. உன்னிஷ்டம். ஹம், அப்போ ஃபர்ஸ்ட் கோவில், அப்புறம் பீச், கடைசியா டின்னரை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடலாம். அவசர அவசரமாக திட்டம் போட்டவள் அடுத்த அரை மணி நேரத்தில் ஆழ்ந்த சிவப்பு நிறத்தில் அங்கங்கு தங்க நிறத்திலான மணிக்கற்கள் கோர்க்கப்பட்ட ஷிஃபான் புடவையில் செம்பருத்தி பூவாய் தயாராகியிருந்தாள். ஆதித்யனுக்கும் வழக்கமாக அணியும் கோட் சூட்டை விடுத்து ஜீன்ஸ் பேண்ட்டும் வெள்ளை நிற டிஷர்ட்டும் எடுத்து வைத்தவள் லட்சுமியிடம் சொல்வதற்காக கீழே இறங்கிச் சென்றாள். அனைவரிடமும் சொல்லிக்கொண்டு இருவரும் காரில் ஏறினர். இருவரும் அடிக்கடி வரும் ஊருக்கு வெளிப்புறத்தில் இருந்த பெருமாள் கோவிலுக்கு சென்று மனமாற வேண்டிவிட்டு கடற்கரைக்கு சென்றனர்.